Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல சூப்பரான ஜீரா ரைஸும் அதோடவே மஷ்ரூம் கறியும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மஷ்ரூம் கறி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். புலாவ் வெரைட்டிஸோடையும் சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லியோடெல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த சூப்பர் டேஸ்டியான மஷ்ரூம் கறியையும் ஜீரா ரைஸையும் இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஜீரா ரைஸ் செய்கிறதுக்காக நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. அரிசி ஊறி வரக்குள்ளே நம்ம மஷ்ரூம் கறி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது மஷ்ரூம் கறி செய்கிறதுக்காக பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். வரமல்லி ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இதோடவே சின்னதாக 2-3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 5-6 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 5-6 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்தை ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் போல் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கி வரக்குள்ள இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காவை வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த சைஸில் இருக்கிற மாதிரி தேங்காய் வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு சில்லு தேங்காய். நம்ம தேங்காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதிகமாக தேங்காய் சேர்த்திட்டா நல்லா இருக்காது. அதனால இந்த அளவுக்கு தேங்காய் மட்டும் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே 10-12 பூண்டு சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு தக்காளி வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்தாலே போதுங்க. இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கிட்டேன் பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கினாலே போதும், ரொம்ப சாஃப்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயத்தை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக விழுது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டேன். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசால் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி பண்ணுறக்காக பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம்.
2 பிரியாணி இலை சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதுலேயே நான் 2 பேக்கெட் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கிராம்ஸில் ஒரு 400 கிராம் அளவுக்கு மஷ்ரூம் வந்து சேர்த்துருக்கேங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மஷ்ரூம்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். மசால் சேர்த்துறதுக்கு முன்னாடியே நம்ம மஷ்ரூமை இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு சேர்க்கறனால உப்பு காரம்லாம் பிடிச்சி நம்மளுக்கு மஷ்ரூம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இப்போ மஷ்ரூமோட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலந்து விட விடவே காளான்ல இருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி விட்டதுக்கு அப்புறம் அதுவே வத்தி நம்மளுக்கு காளான் நல்லா சுண்டி கிடைக்கணும். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துலயே நல்லா காளான்ல தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சுத்தமா தண்ணியே சேர்க்கல, ஆனா எந்த அளவுக்கு காளான்ல இருந்து தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுக்குவோம். காளான்ல விட்டுருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி நம்மளுக்கு காளான் நல்லா சாஃப்டா வெந்து வரணும். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். காளான்ல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி காளானும் நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. ஒரு காளான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சூப்பரா சாஃப்டா வெந்திருக்கும். ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 2-3 நிமிஷத்துலயே காளான் வந்து நல்லா சாஃப்டா வெந்துருங்க. இப்போ இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நம்ம மசால் வதக்கி அரைக்கும் போதே மிளகா வந்து சேர்த்து வதக்கி அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். காளானோட மிளகா பொடி சேர்த்து வதக்கிட்டு நம்ம மசால் சேர்க்கறனால காளான்ல உப்பு காரம்லாம் பிடிச்சி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடியையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் போல வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் ஒரு 2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. இதோடவே உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மஷ்ரூம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ அவ்வளோதான். நம்ம குழம்ப நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு குழம்பு கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா சூப்பராக நம்மளோட மஷ்ரூம் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கறி குழம்பு டேஸ்ட்ல சூப்பரான மஷ்ரூம் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இப்போ கடைசியாக ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
அவ்வளோதாங்க, கறி குழம்பே தோற்று போகிற அளவுக்கு டேஸ்டியான மஷ்ரூம் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரியோட சாதம், இட்லி, தோசை, நான் வெரைட்டிஸோடையும் புலோ வெரைட்டிஸோடையும் வச்சு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மஷ்ரூம் கறியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட மஷ்ரூம் கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஜீரா ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு அகலமான பேன் எடுத்திருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். இதோடவே 2 பிரியாணி இலை, சின்னதாக ஒரு 2-3 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 5-6 கிராம்பு, ஒரே ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஜீரா ரைஸுங்கிறனால ஜீரகம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 5-6 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டு இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீரல் போட்டு சேர்த்துக்கிறேங்க. நம்மளுக்கு ஜீரா ரைஸில் பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான் இருக்க போகுது. அதனால நீங்கள் பச்சை மிளகா வந்து உங்கள் தேவைக்கான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதையே ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்தும் செய்யலாம், இல்லைன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இப்போ அரிசியையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். உப்பு லைட்டாக உரைக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான். இருக்கிறதுலையே ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க இந்த ஜீரா ரைஸு. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். நல்லா கொதி வரும்போது ஸ்லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போய்க்கலாங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. மெதுவாக கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம பிரியாணிக்கு செய்கிற மாதிரி தம்மெல்லாம் போட தேவையில்லை. ஸ்லோ ஃப்ளேமில் மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் போல் விட்டாலே சாப்பாடு நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்துருங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சுருந்தேன். மூடி ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி அப்படியே கலந்து விட்டுருவோம்.
மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். ரைஸ் உடையாமல் நமக்கு வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நமக்கு சாதம் வேகிற வரைக்கும் நம்ம இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மெதுவாக அப்படியே கலந்து விட்டுட்டேன். மறுபடியும் அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி வச்சுருந்தேங்க. அவ்வளோதான், நம்மளோட ஜீரா ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தம்மெல்லாம் எதுவுமே போடல, நார்மலாக நம்ம வந்து மூடி வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக சாதம் வந்து ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். 10 நிமிஷம் வேலை தாங்க, ரொம்ப கடகடன்னு நம்ம செஞ்சிடலாம். ரைஸ் வேகறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். கடைசியாக ஒரு கையளவுக்கு மல்லித்தழை தூவிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான ஜீரா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஜீரா ரைஸோட நான்வெஜ் கிரேவிஸ் எல்லாம் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். வெஜ்ஜில் பன்னீர் கறி, மஷ்ரூம் கறி, வெஜிடபிள் கறி எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், சுட சுட நம்மளோட ஜீரா ரைஸும் மஷ்ரூம் கறியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்போவை ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.